Hi friends, welcome back to Behind Secrets. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே கோவிட் பேரழிவை கணித்த அதோஸ் சலோமி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இவரது குலை நடுங்க வைக்கும் கணிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. உலகில் எதிர்காலத்தில் நடக்க இருப்பதை முன்கூட்டியே கணித்து கூறும் பல்வேறு தீர்க்கதரிசிகள் உள்ளனர். அதில் பாபா வாங்கா, நாஸ்ட்ரோமஸ் போன்றோர் மிகவும் பிரபலமானவர்கள். இவர்களின் பல கணிப்புகளுமே நடந்துள்ளன. இதனால் ஒவ்வொரு ஆண்டில் நுழையும் போதும் இந்த ஆண்டிற்கான பாபா வாங்கா, நாஸ்ட்ரோமஸ் கணிப்புகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ள ஆவல் கொள்வோம். இந்த பட்டியலில் புதிதாக பிரேசிலை சேர்ந்த ஒருவருமே இடம் பிடித்துள்ளார். த லிவிங் நாஸ்ட்ரோடமஸ் என அழைக்கப்படும் பிரேசிலை சேர்ந்த அதோஸ் சலோமி முப்பத்தி ஏழு வயதானவர். அதே போல சலோமி கோவிட் பெருந்தொற்று, உலக கோப்பை இறுதிப் போட்டி, உக்ரைன் மீதான புட்டின் படையெடுப்பு மற்றும் ராணியின் மரணம் ஆகியவற்றையுமே கணித்துள்ளார். இதனால் இவர் ஆயிரக்கணக்கான கணிப்புகளை எழுதிய பதினாறாம் நூற்றாண்டின் புகழ்பெற்ற பார்வையாளரான நாஸ்ட்ரோடாமஸுடன் ஒப்பிடப்படுகிறார். இந்த நாஸ்ட்ரோடமஸ் அடால்ஃப் ஹிட்லரின் எழுச்சி, ஜான் எஃப் கென்னடியின் படுகொலை மற்றும் செப்டம்பர் பதினொன்று பயங்கரவாத தாக்குதல்களையுமே முன்கூட்டியே கணித்து கூறி பிரபலமானவர். இப்போது பிரேசிலை சேர்ந்த அதோஸ் சலோமியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கணிப்புகள் என்ன என்பதை இப்போது பார்க்கலாங்க. இதில் சில கணிப்புகள் நிச்சயம் பலருக்கும் ஆச்சரியமூட்டும் வகையில் இருக்கும். முதலில் மூன்றாம் உலகப் போர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தென் சீன கடலில் எதிர்பாராத அளவில் பெரிய பதற்றம் ஏற்படலாம் அல்லது ஒரு பெரிய சைபர் தாக்குதல் கூட தூண்டப்படலாம் என்று அதோஸ் சலோமி கணித்துள்ளார். இந்த பதற்றத்தால் உலகளாவிய நெருக்கடி ஏற்படும் அபாயம் உள்ளது. மேலும் இந்த ஆண்டில் அமெரிக்கா, சீனா, ரஷ்யா இடையே மோதல்கள் ஏற்பட்டு மூன்றாம் உலகப் போர் ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும் கூறியுள்ளார். இந்த மோதல் உலகளாவிய மோதலாகவும் மாற வாய்ப்புள்ளதாகவும் கணித்துள்ளார். அடுத்ததாக ரஷ்யா உக்ரைன் இடையே பதற்றம் அதிகரிக்கும். அதாவது ரஷ்யா உக்ரைன் மோதல் குறித்துமே சலோமி கணித்துள்ளார். அதுவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மோதல்கள் இன்னும் தீவிரமாகும். இந்த மோதலில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் அமெரிக்காவும் தலையிட்டால் நிலைமை இன்னும் மோசமாக கூடும் என்றும் கூறியுள்ளார். அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை பொறுத்தவரை மனிதர்கள் வேற்றுக்கிரகவாசிகளுடன் தொடர்பு கொள்வதன் மூலம் முற்றிலும் மாற்றமடையும் ஒரு ஆண்டாக இருக்கும் என்றும் சலோமி கூறியுள்ளார். அதுவும் இது ஒரு பயங்கரமான படையெடுப்பாக இருப்பதற்கு பதிலாக மனிதர்களும் வேற்றுக்கிரகவாசிகளும் சமிக்கைகள் மூலம் தொடர்பு கொள்வார்கள் என்றும் கணித்துள்ளார். அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நிலவும் காலநிலை குறித்தும் கூறியுள்ளார். அதில் அமெரிக்கா வெள்ளம், எரிமலை வெடிப்பு போன்றவற்றுடன் போராடும் என்றும் சூறாவளி மற்றும் வெப்பமண்டல புயல்கள் மெக்சிகோ வளைகுடா அருகே கொடிய வெள்ளத்தை கொண்டு வரும் என்றும் கணித்துள்ளார். இது தவிர கலிபோர்னியா, ஓரிகான் மற்றும் வாஷிங்டன் மேலும் காட்டுத்தீயால் பாதிக்கப்படலாம் என்றும் கணித்துள்ளார். அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஏ ஒன் உதவியுடன் மக்கள் இறந்த தங்கள் அன்புக்குரியவர்களுடன் பேச முடியும் என்றும் சலோமி கணித்துள்ளார். இந்த தொழில்நுட்பம் ஒரு விஞ்ஞான முன்னேற்றம் மட்டுமல்ல, மர்மங்களை அவிழ்த்து ஆறுதல் மற்றும் நமது வாழ்க்கை பணிகளை பற்றிய ஆழமான புரிதலையுமே வழங்குகிறது. ஏற்கனவே ஏ ஒன் உலகிலுள்ள ரகசியங்களை கண்டுபிடிக்க பயன்படுத்தப்பட்டு வருவதை நம்புவதாகவும் கூறியுள்ளார். அடுத்ததாக பல ஆண்டுகளாகவே அண்டார்டிகாவில் பனியில் புதைந்திருக்கும் கொடிய வைரஸ்களால் ஒரு புதிய கொடிய தொற்று நோய் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஏற்பட போவதாகவும் சலோமி கணித்துள்ளார். அதுவும் இது தென் துருவத்திலிருந்து இது விரைவாக பரவி உலகையே துடைக்கும் என்றும் கூறுகிறார். எனவே இந்த வைரஸை கட்டுப்படுத்தாமல் விட்டால் வரலாற்றில் காணாத அளவில் பெரிய சேதம் ஏற்படும் என்றும் எச்சரித்துள்ளார். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.